Hi, welcome to Sandy B P. Okay, நம்ம இப்போ என் எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, திரும்பியும் கெளக்காய் பறிக்க தான் போயிட்டுருக்கோம். ஓகேங்களா? ஒரு ஆகஸ்ட்டு டுவெண்ட்டி த்ரீ அப்போ வந்தோம். நிறைய காய் இருந்தது. சரி இன்றைக்கி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நாள் பிளான் பண்ணி கேன்சல் ஆகிட்டு எங்கள் ஊர் பசங்க கொஞ்சம் ரொம்ப இது பண்ணிட்டானுங்க. சரி அவனுங்களாம் இன்றைக்கி ஸ்கூல் போயிட்டாங்க, நான் மட்டும் தனியாக இருந்தேன். சரி போய் தான் பார்க்கலாம், பழம் பழுத்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். இதுதான் எங்கள் எங்கள் ஊரில் இருக்க காட்டுக்கோவில். இது ஃபஸ்ட்டு ஊர் உள்ள இருந்தது. சரி இங்கே அப்புறமா ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும், பேய்லாம் ஓட்டுவாங்க தெரியுமா? இந்த கோவிலில் வந்து பேய் ஓட்டுவாங்க. உங்களுக்கு எதனா கஷ்டம் இருந்தால் இந்த கோவிலில் வந்து எதனா பண்ணிட்டு போனீங்கன்னா சரியாயிடும். அப்புறம் உடம்பு சரியாதெல்லாம் இருக்காங்கல்ல நிறைய பேர், பெரியவங்களாம், அவங்களுக்கெலாம் இந்த சாமி வந்து ஒரு மாதிரி மூலிகைலாம் பறித்து தரும். அந்த அந்த தழையை நம்ம பார்த்துட்டு நம்ம போய் தனியாக பறித்து சாப்பிட்டோன்னா சரியாகாது. ஆனால் சாமியே வந்து பறித்து தரும், குணப்படுத்தியும் விட்டுரும். நிறைய பவர்ஃபுல்லான இதுவெல்லாம் பண்ணுவாங்க, பேயெல்லாம் ஓட்டுவாங்க. ஊரில் இருக்க சொல்ல, நான் ஊர் உள்ளே இருக்க சொல்ல இந்த சாமி நிறைய டைம் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போல்லாம் இங்கே வரவே முடியல. எங்கள் வீட்டாண்ட இருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் தூரத்தில் இந்த காடு இருக்குது. இங்கே நைட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே தான் எதனா பேய் ஓட்டுறதா இருந்தால் அப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்போல்லாம் நான் எங்கே தனியாக இங்கே வரத்து, அதுவும் தெரியாது யாருக்கு யா பேய் ஓட்டுறாங்கன்னு. வெளியூர்லேருந்துலாம் கூட வந்து இங்கே பேய் ஓட்டிகிட்டு போயிருக்காங்க. காட்டில் வந்து பேய் கதெல்லாம் பேசுகிறேன். சரி அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். சரி நம்ம இப்போ கெளக்காய் பறிக்க போயிட்டுருக்கோம். நாவமரக்காடை கிட்ட வந்திருக்கோம். நாவமரம் இந்த மரத்தை தாண்டி காட்டு உள்ளே கொஞ்சம் ட்ராவல் ஆகணும்னா அந்த இடத்த போய் ரீச் பண்ணிடலாம். அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு இருக்கான்னு வேற தெரியலையே, அதுதான் கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நான் பிளான் போட்டேன், எவனுமே வர மாட்றானுங்க. சரி இன்னைக்கு தனியாக வீட்டில் சும்மா தான் இருந்தேன். அதான் சரி போய் தான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனால் சரியான காய் இருந்தது. நீங்கள் போன வீடியோவிலே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இது அப்படியே பழமாக இருந்ததுன்னா எப்படி இருக்கும், நல்லா வேறு லெவல். அந்த பழம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கெளக்காய் பழம் கேள்விப்பட்டிருப்பீங்க. கெளக்காய் காய் தான் நிறைய மோஸ்ட்லி நிறைய சாப்பிட்ருப்பீங்க. பழம் சாப்பிட்றது கொஞ்சம் ரேர் தான், பார்க்கறதே ரேர் தான். அது வந்து நம்ம கையில் அழுத்தி விட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம பிளட்டு கலரில் இருக்கும் அந்த பழம். அதோட சாறு வந்து வேறு லெவலில். நாங்கள் ஸ்கூல் டைம்லாம் அதை வச்சு ப்ராங்க்லாம் பண்ணுவோம். எடுத்துகிட்டு போயிட்டு கையில் லைட்டாக விட்டுட்டு பிளட்டு வருதுடா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்கிட்டலாம் வேறு லெவலில் இருக்கும். சரி ஓகே, நவமரம் இதுவை கடந்து வந்துட்டோம். இப்போ நம்ம அந்த ரூட்டை பிடிச்சிட்டு நான் கிட்ட போயிட்டு வீடியோவை ஆன் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கிறேன்.
Living life every day, late at night, not okay. All I want, and I pray, all I need are some better days. Fuck me, I'm looking in the mirror, so foggy, but I've never seen clearer.
போன கிழக்கா வீடியோவில் இந்த இடத்துல தான் ஸ்டார்ட்டே பண்ணியிருப்பேன் வீடியோ. ஏன்னா கிழக்கா வச்சிருக்கா இல்லையான்னு தெரியாமல் கிட்டவே போயிடுவேன். கிட்ட போயிட்டு பார்த்துட்டு கிழக்கா வச்சிருக்குன்னு தெரிஞ்சு தான் திருப்பி இந்த ரிவேஸில் இங்கே வந்து இங்கேருந்து பேசிட்டு போயிருப்பேன். ஸோ நம்ம இப்போ வந்து கிழக்கா செடி பார்க்கவே இல்லை, இங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எப்படி இருக்கும்னு தெரியல, ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே, இப்போ போய் இப்போ தான் பார்க்க போகிறோம் செடியை. காய் இருக்கா? காய் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா போன வருஷம் செப்டம்பர் ஒன்றாந்தேதிலாம் வந்து பழமாக இருந்தது. ஸோ இது செப்டம்பர் எயிட்டா அன்றைக்கி? ஆமாம், எயிட்டு, செப்டம்பர் எயிட் ஆகுது. நம்ம செப்டம்பர் டூ ஒன்னுக்கெலாம் வரலாம்னு நினச்சோம், யாரும் வரலை என் கூட, அதனால் நானும் நின்றுட்டேன். சரி, இன்றைக்கி வரலான்னு வந்திருக்கேன். செடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முடிச்சு விட்டாங்க. ஒரு காய் இல்லை, ஒரு பழம் கூட இல்லை. எப்படி ஃபுல்லாத்தையும் பிரிச்சிட்டு இருக்காங்கங்க யாரோ. ஃபுல்லாக கீழே உளுத்திலாம் பிரிச்சிருக்காங்க பாருங்க. நாங்கள் போன டைம் போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கோம் எவ்வளோ காய் இந்த இடத்துல இருந்தது. இப்போ ஒன்றுமே இல்லை. சரி, நான் பழம்னாச்சும் இருக்கும்னு நினச்சி வந்தேன். ஒரே ஒரு சின்னதாக ஒரு காய் மட்டும் இருக்குங்க. வந்ததுக்கு இதுதான் போல். ச்சே, இன்னும் கொஞ்சம் முன்னாடியே வந்திருக்கணும்னு நினைக்கிறேன் நான். பழம்லாம் நிறைய இருந்திருக்கும் போல். எல்லாத்தையும் பிரிச்சுட்டு அந்த கோம்பு மட்டும் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இலையெல்லாம் உளுத்தி உடச்சி கிளையெல்லாம் உடச்சி வேற லெவலில் எல்லாத்தையும் ஃபுல்லாத்தையும் பிரிச்சுட்டு போயிட்டுருக்காங்க, ஒன்றும் விடாமல். ஏதோ ஒன்று ஒன்று பிஞ்சு பிஞ்சே இருக்குது, அது மட்டும்தான் விட்டுருக்காங்க. போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ திறந்துருக்கும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா. முன்னாடியே வந்துருக்கணுமோ. ச்சே, நான் கவர்லாம் வேற எடுத்துகிட்டு வந்தேன். சரி, இதை ஃபுல்லாக போன டைம் நம்ம எவ்வளோ தூரம் பிரிச்சுட்டு போனோம் அந்த மாதிரி இந்த கவரில் ஃபுல்லாக பிரிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். பார்த்தா அந்த கவர் காலியாக தான் எடுத்துகிட்டு போகணும் போல். என்ன பண்ணது, பக்கத்துலேயே ஊர், மூணு ஊர் இருக்குது. தாழோட அரகரம், எங்கள் ஊர் அரசம்பட்டு. நிறைய பேர் டெய்லியும் ஆடு மேய்க்கிறதுக்கு இங்கே வருவாங்க.
சரி, ஒருத்தர் கண்ணில் ப படலனாலும் இன்னொருத்தர் கண்ணில் பட்டிருக்கும்ல, அதான் பிரிச்சிட்டு இருக்காங்க. ஃபுல்லாத்தையும் பிரிச்சுட்டு இருக்காங்க. இது ஊறுகாய் போடுவாங்க, செமையாக இருக்கும். குழம்பு கூட வைப்பாங்க இந்த சைடில், எங்கள் ஊர் சைடெலாம். காயாக எடுத்துகிட்டு போய் அரிஞ்சு அந்த உள்ளே இருக்கிற கொட்டையை மட்டும் எடுத்துட்டாங்கன்னா போதும், நல்லாயிருக்கும். குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க, புளி குழம்பு மாதிரி. சரி, நம்ம என்ன பண்ணுறது, எல்லாம் யார் வேணாலும் தான் பிரிக்கலாம், நமக்குன்னு சொந்தமாக இந்த மரம். ஏதோ வந்ததுக்கு ஒரு நாலு காய் பறிச்சுட்டு சரி நம்ம காடுல சிறுங்கலக்காய் பழம் வச்சுருக்கான்னு ஒரு ரவுண்ட்ஸ் பார்ப்போம். அதனாச்சும் சாப்பிட்டு வீட்டுக்கு போகலாம். ஓகே, நான் இது கொஞ்சம் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது எதனா சிறுங்கிழக்கா பழம் எதனா இருந்துச்சுன்னா கேமரா ஆன் ஆகும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னும் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். இப்போ நான் அந்த காட்டை விட்டு கொஞ்சம் வெளியே வந்துட்டேன். ஓகே, நான் அங்கே போயிட்டேன்னா உள்ளே உள்ளே அந்த ஒரு மரம் இருக்குல்ல, அந்த சைடில் போயிட்டு இருந்தோம். அங்கே தான் இருந்தது அந்த கிழக்க செடி. சரி, கிழக்கா இல்லை, அப்படியே சுரி சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு வெளியே வந்திருக்கேன். உங்களுக்கு முன்னாடி அதோ ஒரு மலை தெரியுதுல்ல, எங்கன்னா ஹைட்டாக இருந்தால் ஏறி காமிக்கலாம்னு பார்த்தேன். வெயிட் பண்ணுங்க, இங்கே ஒரு கல் இருக்கும். ஃபுல்லாக இதெல்லாம் மஞ்சள் முள்ளாக இருக்குது பாருங்கள், வேறு லெவலில். இந்த இடத்துல நிறைய முயல் இருக்கும். நிறைய டைம் நான் பார்த்துருக்கேன். பசங்க கூட ஜாலியாக சுத்தத்துக்கு வரும்போது இந்த இடத்துல நான் நிறைய டைம் பார்த்துருக்கேன். அதே அதே மாதிரி ஈவினிங் டைமும் மார்னிங் டைமும் இந்த இடத்துல நிறைய மான்லாம் ஓடும். இதோ இது பக்கத்துலேயே ஒரு ஏரி இருக்குது, தண்ணி இருக்கும் மழை பெஞ்சா. அதை குடிக்கிறதுக்குன்னே இங்கே தண் தண்ணி குடிக்கிறதுக்குன்னே இங்கே மான் நிறைய வரும். இதோ வந்திருக்கு கல், இது மேலே ஏறி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மலை இருக்குல்ல, அந்த மலையில் நிறைய கல் இருக்குது. அந்த கல்லை வச்சு நிறைய சிலை செய்கிறாங்க. அந்த ஊர், அந்த மலையோட எண்டில் ஒரு ஊர் இருக்குது, தாழங்கோடன்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல தாழங்கோட இந்த சைடில் அகரம், இங்கே தான் வந்து அரசம்பட்டு இருக்குது. ஓகேங்களா? அரசம்பட்டில் இருக்கவங்கெல்லாம் இந்த சைடில் பக்கமாக இருக்கும், இவங்களுக்கும் இந்த சைடு இந்த பக்கமாக இருக்கும். இந்த காடு ஃபுல்லாகவே இந்த மூணு ஊர் ஆளுங்க தான் வந்து ஆடு மேய்க்கிறதா இருந்தாலும் விறகு வெட்டத்தா இருந்தாலும் போவாங்க. ஆனால் விறகுலாம் வெட்ட போனால் காடு வாசர் வருவார், அவர் வந்து கொடுவா அப்படின்ட்டு ஃபைன் போட்டுருவார். சரி, நம்ம அந்த மலையை பற்றி வருவோம். அந்த மலையில் நிறைய கோலமாவு மாரி ஒரு கல் இருக்கும் டிஃப்ரெண்ட்டாக. எங்கள் ஊர் பசங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஊர் மலை கிட்ட போனாவே போதும், கொஞ்சம் தூரம் போனால் போதும், நிறைய சதறி கிடக்கும். அந்த அந்த கல்லெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் கோலம் போடுவாங்கல்ல, கோலமா கல் இருக்கும்ல, அந்த கல்லுக்கு பதிலாக இந்த கல்லை யூஸ் பண்ணலாம்.
அந்த கல்லாம் எடுத்து தான் அவங்க விநாயகர் சிலை செய்வாங்க அந்த ஊரில் தாழங்கோடையில். நான் நிறைய டைம் பார்த்துருக்கேன். அந்த வழி போகும்போது விநாயகர் சிலை செஞ்சுருப்பாங்க. அப்புறம் இன்னும் நிறைய சின்ன சின்ன சிலை செய்வாங்க. அவங்களால முடிஞ்ச சின்ன சின்ன அவங்களால தெரிஞ்ச சிலையை தான் செய்வாங்க அந்த கல் வச்சு. ஏன்னா அது அப்படியே அந்த கல் வந்து கருங்கல் மாதிரி இருக்காது. ஒரு இப்படி சொரண்டனா போதும் அந்த மாவுலாம் அப்படியே கொட்டும், செமையாக இருக்கும். அந்த மலை ஃபுல்லாக அந்த கல்லில் தான் இருக்கும். அந்த மலை கிட்ட போய் பார்த்தீங்கன்னா நிறைய கல் பொறுக்கிட்டு வரலாம் உங்கள் வீட்டுக்கு. நானும் எங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் வச்சுருக்கேன். என்றைக்குன்னா ஒரு நாள் கிட்ட போகும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ அடுத்தது இப்போ புரட்டாசி, இப்போ ஆவணி மாதம் முடிய போது, இன்னும் ஒன் மந்த்து தான் இருக்குது. ஆவணி மாதம் முடிஞ்ச உடனே நம்ம இந்த மலைக்கு பக்கத்தில் ஒரு மலை இருக்குது. என்ன மலை அப்படின்னா எங்கள் ஊர் மலைன்னா நான் சொந்தம் கொண்டாட முடியாது. ஸோ எல்லோரும் போகலாம், யார் வேணாலும் போகலாம். ஆனால் எங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே இருக்கிறதால எங்கள் ஊர் மலைன்னு சொல்லுவாங்க. எந்த மலைனா இந்த மலை தான். ஓகேங்களா? மறைச்சிட்ருக்கு, இருங்க. இது இருக்குல்ல, இந்த மலையில் நிறைய கதை சொல்லியிருக்காங்க. ஆனால் அது உண்மையாக பொய்யான்னு எனக்கும் தெரியாது. திருப்பதி ஆண்டவர் இருக்கார்ல, அவர் எங்கள் ஊர் மலையில் காலை வச்சுட்டு நெக்ஸ்ட்டு திருவண்ணாமலை இருக்குது பாருங்களேன், திருவண்ணாமலையில் காலை வச்சார். திருவண்ணாமலை காலை வச்ச உடனே சரிய ஆரம்பிச்சிச்சு. திருவண்ணாமலை கூட ஹைட்டாக இருந்துச்சான். ஆண்டவர் வந்து காலை வச்ச உடனே சரிய ஆரம்பிச்சிச்சான். சரிய ஆரம்பித்த உடனே அவர் சொன்னாராம், அண்ணாமலையார் சொன்னாராம், நான் தான் இங்கே இருக்கேனே, நீ ஏன் இங்கே வர அப்படின்னு சொல்லிட்டு ஆறு மலையை தாண்டி ஏழாவது மலையில் உட்காரு, உனக்கு நல்லா அதிர்ஷ்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறான் சொன்னாராம். அதே மாதிரி தான் அந்த சைடு தான் ஆந்திரா இருக்குது. அந்த சைடில் அப்படியே ஆறு மலை தாண்டி ஏழாவது மலை காலை வச்சு அங்கே உட்காந்தாரு அப்படின்னு ஒரு கதை இருக்குது. அது உண்மையாக போய் எனக்கு தெரியாது. ஓகே, நம்ம புரட்டாசி மாதம்னா சாமி கும்பிடத்துக்கு இங்கே வந்திருக்கோம் ஒரு டைமு. அது வீடியோவும் போட்டிருப்போம். ஏன் இப்போவே போட்டேன் அப்படின்னா என்னோடய பழைய சேனல் ஒன்று வந்து பிளாக் ஆயிடுச்சு. அதில் இருக்க வீடியோலாம் எடுத்து இதில் தான் போட்டுட்ருக்கேன் ஒரு ஒரு வீடியோவாக. இப்போ நெக்ஸ்ட்டு இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமை சாமி கும்பிட்றதுக்கு இந்த மலை ஏறுவோம். ஒரு தாத்தா எங்களை கூப்பிட்டு போவார். அவர் வந்து தீவிர பக்தர் திருப்பதி ஆண்டவருக்கு. அதனால் வருஷம் வருஷம் போவார். வருஷம் வருஷம் அங்கே ஒரு காலடி இருக்குது. நான் போகும்போது காமிக்கிறேன். கொஞ்சம் டீட்டெயிலாகவே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் இந்த தாட்டி இந்த வீடியோவில். இனி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்க. நல்ல நல்ல வீடியோ இனிமேல் வந்துகிட்டே இருக்கும். ஓகே, நம்ம சிறுங்கலக்காய் பறிக்க போகலாம். இப்போ நாவமரக்காடை தாண்டி அடுத்து அந்த வேறு சைடு அது இருக்குது, அந்த சைடு போகலாம். சரி, ஆஃப் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம வெளியே வந்தாச்சு, நாவ மரத்துக்கிட்ட வந்தாச்சு. இந்த நாவ மரத்தாண்டேருந்து அந்த ஆப்போசிட் சைடில் போனோன்னா சிறுங்கலக்காய் செடி நிறைய இருக்கும். சரி, அது போகிறதுக்கு முன்னாடி நான் இந்த ஒரு மரத்தை ஒன்று காமிக்கிறேன். இது என்ன பழம்னு தெரியல, என்ன ஏதோ பொருளா உண்டையா ஏதோ ஏதோ ஒரு காய் பேர் சொல்லுவாங்க. நிறைய காய் வச்சுருக்குங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லாம் அப்படியே ஏதோ ஒரு பொருளா உண்டை இருக்கும்ல, அந்த மாதிரி சைஸில் பெருசு பெருசாக இருக்குது. இது எங்கள் ஊர் பசங்க ஏதோ உடச்சி சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னானுங்க. என்ன காயின்னு எனக்கு தெரியல. இது ரொம்ப நாள் இருக்குது மரம், ஆனால் இந்த வருஷம்தான் காய் வச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் இந்த வருஷம்தான் பார்க்குறேன். ஓகே, நிறைய காய் இருக்குது பாருங்களேன். மரம் மரத்தோட வேர் வெளியிலே இருக்குது. இங்கே ஒரு மரம் இருக்குது, அதோ அந்த சைடில் ஒரு மரம் இருக்குது, இந்த மரம். ஓகே, நம்ம ஊர் பசங்க என்ன பார்த்தீங்கன்னா சொல்லுங்கடா கமெண்ட்டில். ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு சிறுங்கிழக்காவை ருசி பார்க்க போகலாம். கிடைக்கும்னு நினைக்கிறேன். பெருங்கிழக்கா தாங்க எதனா ஒரு செடி மட்டும் தெரியும் எனக்கு. சிறுங்கிழக்கெல்லாம் நிறைய செடி தெரியும். இந்த காடு ஃபுல்லாகவே இருக்குது, இந்த சைடு ஃபுல்லாக. ஓகே, பெருங்கிழக்கா பறிச்சுட்டு வந்துக்கிறோம் பாருங்க, நாலு காய். சரி, ஆசைக்கு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு வந்துட்டேன். என்ன பண்ணுறது, நம்ம கொஞ்சம் முன்னாடியே போயிடணும். இந்த சைடு வந்த உடனே நாவப்பழம் வாசனை தாங்க வேறு லெவலில் இருக்குது. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நாவப்பழம் சீசன் ஆரம்பித்து சீக்கிரமாக முடிஞ்ச மாதிரி இருக்குது. திருப்பி சாப்பிட்ணுன்னு தோணுது. இதோட அடுத்த வருஷம் தான் பார்க்க முடியும் இதை. செம டேஸ்ட்டுங்க. இருக்கும்போது எந்த பசங்களும் கூப்பிட்டாலும் வரவே மாட்டானுங்க. இப்போ கூப்பிட்றானுங்க நாவப்பழம் பிரிக்க போகலாமான்னு. அவனுங்களுக்கு தெரியவே இல்லை, இன்னும் காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. சரி, இதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு நம்ம செடியாண்ட போய் ஆன் பண்ணிடலாம். சிறுங்கிழக்கா செடிக்கு வந்துட்டோம். சிறுங்கிழக்கா செடியிலையும் காய் நிறைய இருக்குது, பழமும் நிறைய இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இருங்க, வெயிட் பண்ணுங்கள், காமிக்கிறேன் பாருங்கள். மேலே எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். மேலே அது ஒரு பழம் இருக்குது, அது வேற ஏதோ காய். இதில் பார்த்தீங்கன்னா பழம் இருக்கும். இது இந்த பழம் பழுத்த உடனே சாப்பிட்டீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும்.
சாப்பிடும் போதே நிறைய சாப்பிடணும்னு தோணும். சரி, ஓகே, சிறுங்கலக்காய் நிறைய பார்த்தாச்சு. நம்ம அப்படியே சாப்பிட்டு வீட்டுக்கு போயிட்டு எடிட் பண்ணி நம்ம சேனலில் பப்ளிஷ் பண்ணுறேன். மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஓகே, இதோட வீடியோவை முடிச்சிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா வெயில் வேறு ஓவராக அடிக்குதுங்க. பாருங்கள் எவ்வளோ டைமு, பன்னெண்டு மணி ஆக போகுது. வெயில் ரொம்ப ஓவராக அடிக்குது. நம்ம காட்டில் வேறு இருக்கோம். பன்னெண்டு மணி ஆக போகுது நேரம். சரி, ஓகே, நான் இதை சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்புறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனல் நேம் வந்து Sandy Be Positive, ஓகேங்களா? ஓகே, பாய்.
ஏங்க சத்தியமா நான் உங்களெல்லாம் ரொம்ப மிஸ் பண்றேங்க. என்னோட ஃபாலோவர்ஸ் எல்லாம் ரொம்ப லவ் பண்றேன் நான். கடைசி வரையிலும் என் கூட துணையா இருங்கப்பா. டீச்சர் வீட்டு மாத்திரா சாங் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க ஐயா.
ஓரக்கார பார்த்து ஒதுங்கணும் பதமா, பின்ன ஓட தண்ணிக்குள்ள முங்கி குளிக்கணும் சுகமா, நல்ல லாவகமா முதுக தேய்க்கணும் எதமா.
ஏலே மொக்க.